தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில பிரதிநிதித்துவ பேரவைக் கூட்டம். தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில பிரதிநிதித்துவ பேரவைக் கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள தனியார் விடுதியில் சங்கத்தின் மாநில தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும், முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பை உடனடியாக வழங்கிட வேண்டும், சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று வரும் பணியாளர்களுக்கு தொகுப்பூதியம் வழங்கிட வேண்டும், தினக்கூலி அடிப்படையில் பத்தாண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் மற்றும் நடமாடும் மருத்துவ வாகன உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட 25 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பழைய ஓய்வூதிய திட்டத்தினை மீண்டும் அமல்படுத்துவது தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வெளியிட வேண்டும். கொரோனா காலகட்டத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட தொகையினை அரசு பணியாளர்களுக்கு வழங்கிட வேண்டும். தேர்தல் வாக்குறுதியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தது போல் அரசு பணியாளர்கள் நிர்வாக ரீதியாக எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு உரிய சட்ட வழியிலான தீர்வுகளை பெற்றிட ஏதுவாக உடனடியாக தமிழ்நாடு நிர்வாக தீர்ப்பாணையத்தினை அமைத்திட வேண்டும். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட 25 தீர்மானங்களை தமிழக அரசு நிறைவேற்றிட வலியுறுத்தி தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் டிசம்பர் 13ஆம் தேதி தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தினை நடத்தவுள்ளோம்.
என்கின்ற அந்த நெடுநாளைய கோரிக்கை சார்ந்து இன்னைக்கு முதல் தீர்மானமாக அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் முதலமைச்சர்கள் கலந்து கொண்ட ஒரு ஆய்வுக் கூட்டத்தில், ஆசிரியர்கள் பங்கேற்ற ஒரு ஆய்வுக் கூட்டத்தில் நிதி சார்ந்த கோரிக்கைகளை தவிர்த்து நிதி சாராத கோரிக்கைகளை பரிசீலிங்கள் என்று சொன்னதாக ஒரு தகவல் பல்வேறு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்குது. அது எந்த அளவிற்கு ஆதாரப்பூர்வமான செய்தி என்று தெரியாத நிலையில அதற்கு பல சங்கங்கள் எதிர்வினையாற்றியிருக்கிறது. ஆனாலும் கூட தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தை பொறுத்தமட்டில் முதலமைச்சர் அவர்களை பணியாளர் சங்கம் சார்பாகவோ அல்லது கூட்டமைப்பு சார்பாக சந்திக்கும் போது அவர் சொன்ன அந்த நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் என்பது, நாம செய்யாம யாரு செய்ய போறா, நம்ம தான் செய்ய போறோம், காத்திருங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைகள் தான் எங்களை பொறுத்தமட்டில் இன்னும் கூட எங்களது மனதில் நிழலாடுகிறது, எங்கள் நெஞ்சத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் கொடுத்த வாக்குறுதியை, தான் அளித்திட்ட உறுதியை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மீண்டும் இந்த கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் இந்த மாநில பிரதிநிதித்துவ பேரவை மூலமாக வைக்கக்கூடிய அதே நேரத்தில் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 12 லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள் மத்தியில குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த தொடர்பாக இந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு சார்ந்து ஒரு மிகப்பெரிய அவநம்பிக்கை நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த அவநம்பிக்கையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த மாநில பிரதிநிதித்துவ பேரவை மூலமாக வலியுறுத்தி உடனடியாக முதலமைச்சர் அவர்களை தலையிட்டு உரிய அறிவிப்பினை வெளியிட வேண்டும் என்று இந்த மாநில பிரதிநிதித்துவ பேரவை சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல கொரோனா காலத்தில் அப்போது சொல்லப்பட்ட அந்த கூடுதல் நிதி தேவையை காரணம் காட்டி நிறுத்தப்பட்ட சரண்டர் உள்ளிட்ட அந்த பணப்பலன் தரக்கூடிய அந்த விஷயங்களை அன்றைய அரசாங்கம் ரத்து செய்தது. புதிய அரசாங்கம் பதவியேற்றதுக்கு பிறகும் கூட இன்று வரைக்கும் கொரோனாவின் பெயரை சொல்லி நிறுத்தப்பட்ட அந்த பறிக்கப்பட்ட உரிமைகள் இன்னும் கொடுக்கப்படாமல் இருப்பது உண்மையிலேயே எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியளிக்கிறது. எனவே மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சரண்டர் விடுப்பை விடுவித்து ஒரு நம்பிக்கையை உருவாக்க வேண்டும் என்று இந்த மாநில பிரதிநிதித்துவ பேரவை சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது நிறைய பொருட்செலவு, கால விரயம்லாம் இருக்குது. தவிர்ப்பதற்காக ஒரு ட்ரிபியூனல், தமிழ்நாடு நிர்வாக தீர்ப்பாணையம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு 3 ஆண்டுகளுக்கு பிறகு கூட அது அமைக்கப்படவில்லை. எனவே தமிழ்நாடு நிர்வாக தீர்ப்பாணையம் அமைக்கப்படுவதை உடனடியாக அந்த அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மிக முக்கியமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பல நிரந்தர பணியாளர்களை பொறுத்த மட்டும் அவர்களுடைய பணியிட மாறுதல் என்பது ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு விதமாக இங்கே ஒரு முறை பின்பற்றப்படுகிறது. அவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து இன்னைக்கு பொது சுகாதாரத்துறையை பொறுத்த மட்டும் அதை குறிப்பா இங்க சொல்லலாம், ஒவ்வொரு ஆண்டும் பொது கலந்தாய்வு முறை நடத்தப்பட்டு பணியிட மாறுதல் என்பது பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மெத்தடை, இந்த முறையை தமிழ்நாடு மாநில அரசினுடைய அனைத்து துறைகளிலும் பணியாற்றக்கூடிய அனைத்து வகை பணியாளர்களுக்கும் வருடந்தோறும் ஏப்ரல் மே மாதங்கள்ல ஒரு பொது கலந்தாய்வு நடத்தி அவர்களுக்கான பணியிட மாறுதலை அளிப்பதற்கான உத்தரவினை தமிழ்நாடு அரசு வழங்கணும். இதெல்லாம் எளிதாக பல்லாயிரம் பணியாளர்கள் பயன்பெறக்கூடிய ஒரு சின்ன நடவடிக்கை. வருடந்தோறும் ஒரு குறிப்பிட்ட மாசத்துல பணியிட மாறுதலுக்கான பொது கலந்தாய்வு, கவுன்சிலிங் என்று சொல்லக்கூடியது. அது சில துறைகள்ல மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அந்த சீனியாரிட்டியை இப்ப ஏற்கனவே ஆசிரியர்களுக்கு மாவட்ட அளவில் சீனியாரிட்டி இருந்தது, அதை மாநில அளவில் சீனியாரிட்டியாக அந்த அரசாங்கம் மாற்றிருக்கிறது. அது ஒரு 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 நடவடிக்கை என்பது சிலருக்கு பாதிப்பு, சிலருக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய வகையில அது இன்றைக்கு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இன்னைக்கு அந்த அடிப்படையில மாவட்ட அளவிலான சீனியாரிட்டியை மீண்டும் பண்ணக்கூடிய சில துறைகள்ல அதையும் மாநில அளவிலான சீனியாரிட்டியாக மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. அதையும் இந்த அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த மாநில பிரதிநிதி பேரவை மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட பொறுப்பாளரும் மாநில துணை பொதுச் செயலாளருமான அப்துல் காதர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.